யாரா இருந்தாலும் பக்தி மார்க்கத்துல ஈடுபட்டு நல்ல கர்மாக்களை செஞ்சு தான் ஞான நிலை அடைய முடியும் அப்படின்றோம்.
அப்போ தான், இல்லைன்னா வரவே வராதுமா.
அப்படின்றப்போ சில பேரை நம்ம பார்க்குறோம் இளம் பருவத்திலேயே ஞானிகள் ஆயிடுறாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கான காரணம் ஆமாம், அவரே தான்.
காரணம் என்ன அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? ஞான சம்பந்தர் இருந்தார்.
ம்.
அவருக்கு 8 வயசுலேயே ஞானம் வந்துடுச்சு.
ஆமாம்,
எப்படி வந்தது? அது என்ன, அவர் மட்டும்தான் ஞானி ஆகணும், மற்றவங்களாம் ஆகக்கூடாதா?
அப்படி இல்லை.
கடவுளுக்கு அது இல்லையா விருப்பம்?
ஆ.
எல்லாரும் ஞானி ஆகணும், கடவுளுக்கு விருப்பம் இல்லையா? இப்படியெல்லாம் கேள்விகள் வரும்.
ம்.
ஆனால் உண்மை நிலையை அறியாமல் பேசுகிற விஷயம் அது.
ம். ம். ம்.
அவர் வந்து ஒரு பிறவியில் பல பிறவிகளை தொடர்ந்து வந்து ஒரு பிறவி உச்சத்தில் இருக்கும்போது இறப்பு வந்துடுச்சு.
ம். ஓ ஓ
அந்த இறப்பு வந்ததால் அந்த பிறவியில் அவரால் முடிக்க முடியாமல், இறைவனோட கலக்க முடியாமல் போயிடுச்சு.
ஓ
அதனால் ஒரு தாய் தகப்பனுடைய வயிற்றுல பிறந்து அவர் அந்த ஞான பிறவியே எடுத்ததால் ஞான சம்பந்தர்னே பேராச்சு.
ஓ ஓ.
தாய் பால் கொடுப்பாளா?
ஆ ஆ.
பார்வதி வந்து பால் கொடுத்தா இல்லை ஞான சம்பந்தருக்கு?
உண்மை உண்மை. ஆமாம் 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 ஆமாம்.
அது எல்லா மனுஷனும் கிடைக்குமா? ஏன் அம்மா தானே எல்லாரும் கொடுத்தா என்ன? அம்மா வந்து பால் கொடுக்கல, அவருக்குள்ளே இருந்த அமுது பொங்கிடுச்சு. அதனால் நான் அம்மா பால் கொடுத்த மாதிரி ஆச்சு.
ம் ம்
அதனால் அந்த உச்ச நிலையிலிருந்து இறந்ததால் அந்த இளமையிலேயே அந்த ஞானம் வந்துடுச்சு, அந்த பாடலில் வந்துடுச்சு இயற்கையாக.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட மகான்கள் அவங்கெல்லாம். அதனால் அது அதே நிலை எல்லா மனுஷனும் கிடைக்குமானா கிடைக்காது. ஏன்னா மனுஷன் வாழ்க்கையை கடவுளே மறந்துட்டு தெரிஞ்சுங்கிறோம்.
ம் ம்.
நம்ம எங்கேயாவது ஒரு சிலையை பார்த்தா சாமி வணக்கம் சாமின்ட்டு போகிறோம். ஆனால் அவங்களுக்கு எந்த நேரமும் இறைவன் அவங்க உள்ளத்தோடு கவர்ந்துட்டவங்க.
உண்மை. ம்
அதனால் அவங்க இறைவனோடய கலந்துட்டாங்க.
ம்
ஆனால் நம்மளால் முடியாத காரணம் நம்மளுடைய ஆசைகள் அதுக்கு தடையாக இருக்குது.
ம்.
அந்த ஆசையை எவன் ஒருத்தன் நீக்கிறானோ அவன் தான் அந்த ஞான பாதைக்கு வர முடியும்.
Very good.
ஆசை இருக்கிற யாரும் வர முடியாதும்மா.
சிறப்பு சிறப்பு.
அதனால தான் சொன்னார் திருமூலர், ரொம்ப அழகாக சொல்கிறார், அருமீன் அருமீன் ஆசையே அருமீன், ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமீன்னார்.
ம் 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 ம்
ஏன்னா உலகம்ன்றது ஒரு மாயை.
ம்
அந்த மாயைன்னு ஒன்று இல்லைன்னா உலக வாழ்வுன்னு ஒன்று இருக்காது இல்லையா?
ம்.
அப்போ மாயை அவசியம் உலகம் இயங்கிறதுக்கு.
ஆமாம். ம் ம்
ஆனால் கடவுள் தான் ஓணுன்றவனுக்கு மாயை இருக்கக்கூடாது, ஆசை இருக்கக்கூடாது.
ம்
நீ கடவுளை நான் பிடிச்சிட்டேன்னு ஆசைப்பட்டீங்கன்னா உன்னை மாயை உலகத்தில் வச்சு போட்டுட்டான்றாரு.
ம் ம் ம்
அதனால் சொல்கிறார், அருமீன் அருமீன் ஆசை அருமீன், ஈசனுடன் இருப்பினும் ஆசை.
ம்.
ஈசங்கிட்ட இருக்கும்போது நீ ஆசை இல்லாத இரு.
ஓ
ஆசையை விட விட, ஆசை படபட ஆய்ந்து வரும் துன்பங்கள். நீ எவ்வளோ ஆசையை வளர்க்குறியோ துன்பமும் சேர்ந்து கும்பலாக வந்துடும்.
ஓ.
அதனால் சொல்கிறாரு, ஆசை படபட ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமேனார். அதனால் ஆசையை எவன் ஒருத்தன் அறுக்கிறானோ.